அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. மறுக்க முடியாத உண்மை. படித்ததில் மிக பிடித்தது. உடைந்து போனது என்னவெல்லாம் தெரியுமா? சில கவிதை வரிகளைப் போல் தெரிந்து கொள்வோம். நட்பு உடைந்தது முகநூலானது. சுற்றம் உடைந்தது வாட்ஸ்அப் ஆனது. வாழ்த்துக்கள் உடைந்தது ஸ்டேச ஸ்டேட்டஸ் ஆனது. உணர்வுகள் உடைந்தது ஸ்மைலியாய் ஆனது. குளக்கரை உடைந்தது புளியரையானது. நெற்களம் உடைந்தது கட்டமாக ஆனது. காலநிலை உடைந்தது வெப்பமானது. விளைநிலம் உடைந்தது தரிசாய் ஆனது. துணிப்பை உடைந்தது நெகிழியானது. அங்காடி உடைந்தது அமேசான் ஆனது. விளைநிலம் உடைந்தது மனை நிலம் ஆனது. ஒத்தையடி பாதை உடைந்தது எட்டு வழியானது. கடிதம் உடைந்தது இமெயில் ஆனது. விளையாட்டு உடைந்தது வீடியோ கேம் ஆனது. புத்தகம் உடைந்தது இபுக் ஆனது. சோறு உடைந்தது ஓட்ஸா ஓட்ஸாய் ஆனது. இட்லி உடைந்தது பர்கர் ஆனது. தோசை உடைந்தது பிட்சா ஆனது. குடிநீர் உடைந்தது குப்பியில் ஆனது. பசும்பால் உடைந்தது பாக்கெட் ஆனது. வெற்றிலை உடைந்தது பீடாவானது. தொலைபேசி உடைந்தது கைபேசி ஆனது. வங்கி உடைந்தது பேடிஎம் ஆனது. நூலகம் உடைந்தது கூகுளாய் போனது. புகைப்படம் உடைந்தது செல்பியாய் ஆனது. மனிதம் உடைந்தது மதவெறியானது. நல்ல அரசியல் உடைந்தது அருவருப்பாய் ஆனது. பொதுநலம் உடைந்தது சுயநலமானது. பொறுமை உடைந்தது அவசரமானது. ஊடல் உடைந்தது விவாகரத்தானது. இதில் மனம் எங்கு ஒற்றுமையாய் எப்படி வாழ? யார் யாராவது கூறுங்களேன். படித்ததில் மிக மிக பிடித்தது. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.